savasanaintamil. இது சாந்தி ஆசனம் என்று அழைக்கப்படுகிறது. பயன்கள். இந்த ஆசனத்தினை முறைப்படி செய்து வந்தால் அதிக இரத்த அழுத்தம் உடனே சரியான நிலைக்கு வந்துவிடும். உடல் முழுவதும் பூரணமான ஓய்வு பெற்று அதிக உற்சாகம் ஏற்படும். மனம் அமைதி பெறும். செய்முறை. விரிப்பின் மீது கால்களை நீட்டி அமரவும். மெதுவாக முதுகை தரையில் வைத்து மல்லார்ந்து படுக்கவும். படத்தில் காட்டியுள்ளவாறு கைகளை சிறிது பரப்பவும். கால்களை 2 அடிகள் அகலம் பரப்பவும். ஆழ்ந்த மூச்சினை 5 முறைகள் இழுத்து விட வேண்டும். ஆழ்ந்த மூச்சு என்பது வெளி மூச்சினை மூக்கின் வழியாக இழுக்கும்போது வயிறு பலூன் போல உயர வேண்டும். மூச்சினை வெளியேற்றும் போது வயிறு சுருங்கி சமநிலையினை அடைய வேண்டும். குறிப்புகள். உள்ளங்கை வானத்தினை நோக்கி இருக்க வேண்டும். உடல் உறுப்புகள் அனைத்தும் தளர்வு நிலையில் இருக்க வேண்டும். உடலில் எந்த பிடிப்பும் அழுத்தமும் இருக்கக்கூடாது. மூச்சினை ஒரே சீராக இழுத்து விட வேண்டும். கண்கள், வாய்ப்பகுதி மூடியிருக்க வேண்டும். முதுகு தண்டு விரிப்பின் மீது நன்கு படிந்து இருக்க வேண்டும். எப்பொழுதுமே படுக்கை நிலை ஆசனங்களை செய்துவிட்டு படுக்கையிலிருந்து எழுகின்ற போது இடதுபுறம் ஒரு கழித்து எழுதல் வேண்டும். நேராக அப்படியே எழுதல் கூடாது. அடுத்த பகுதியில் சந்திப்போம்.